லக்ஷ்மி சிஸ்டர் மேல வந்தா பாடுவாங்க.
திருப்பரங்குன்றத்தில் அது பாடட்டா?
என்னது சுஜா?
திருப்பரங்குன்றத்தில் பாடலாமா? பாடட்டா?
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள் அந்த முதல்வரின் வைபவ பெருநாள். அந்த பாட்டுலாம் தெரியாது அருண். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு பாடுறோம். ஓகே, உங்களுக்கு தெரியுமா?
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, அது வேணா பாடுறேன்.
ம். ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாமா?
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திரு இல்ல, இந்த ஒரு பாட்டு பாடிட்டு நான் இறங்குறேன்.
முட்டைக்கண். ஏன்?
யாராவது வேற யாரும், எனக்கு கிச்சன் போகணும். யார் யாரும் வராங்களான்னு கேட்டுக்கங்க.
சரி சரி. ம்.
இந்த சாமி பாட்டை மட்டும் பாடிட்டு நான் இறங்குறேன்.
பாடுங்க பாடுங்க.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடி, திருச்செந்தூரில் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு. உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வாவ்! அரோகரா அரோகரா. செம்ம செம்ம. சூப்பர் சித்தம்மா. ரொம்ப அருமையா பாடுனீங்க.
Thank you.
ஆம் ரவி பஷீராக்கு வந்து ஒரு பாட்டு வேணுமா? எனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து அவங்க ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. ஒரே ஒரு சரணம் மட்டும் பாடிடுவீங்களா அவங்களுக்காக?
என்ன பாட்டு? வாவ் நைஸ் வாய்ஸ் அக்கா சொல்றாங்க பாலா.
ஆ, ஆமா. நீங்க கீழ வந்து ரெண்டு கமெண்ட் போட்டு போங்க.
என்ன பாட்டு பஷ் பஷீரா என்ன பாட்டு?
என்ன பாட்டுனா, தேனே தேனே தென்பாண்டி மீனே ஒரு சரணம் மட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
தேனே தென்பாண்டி மீனே.
தேனே தென்பாண்டி மீனே அந்த சாங்.
பஷீரா ஏன் சோக பாட்டு?
தப்பு ஹார்ட் எல்லாம் கேட்டிருக்காங்க. பாலா சுஜா சிஸ் கூட லைவ் போடுவாங்க. அவங்க விசிறி நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பஷீரா. ஆமா பாலா, அவங்களும் லைவ் போடுவாங்க. நீங்க அவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கா அப்போ எனக்கு ஒரு சாங் அப்படின்னு சொல்றாங்க பாலா. சொல்லுங்க பாலா, நீங்க சொல்றதுக்குள்ளே அவங்க கிளம்புனாலும் கிளம்பிடுவாங்க. ஏன்னா நீங்க ரொம்ப லேட்டா சொல்வீங்க.
தேனே தென்பாண்டி மீனே, இசைத்தேனே இசைத்தேனே, மானே இளமானே, நீதான் செந்தாமரை, ஆரீராரோ நெற்றியில் மூன்றாம் பிறை தா.
நீங்க